அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற பாடம் என்ன அப்படின்னு சொன்னால் முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளுனா என்ன அப்படிங்கிற செய்தியை இதில் நம்ம பார்க்க போகிறோம். சிற்றிலக்கியம். இந்த சிற்றிலக்கியம்னா என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் உறுதிப்பொருள் நான்கினையும் உணர்த்தி மக்களை நன்னெறிப்படுத்துவது தான் பேரிலக்கியம். அந்த உறுதி பொருள் நான்கள்ல ஒன்றோ சிலவோ குறைந்து கற்பனை, தெய்வ போற்றல் போன்ற முதலியவற்றிற்கு மிகுதியாக இடம் தருவது சிற்றிலக்கியம். அந்த சிற்றிலக்கிய வகைகள்ல ஒண்ணுதான் முக்கூடல் பள்ளு. தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியம் இருக்குது. குறவஞ்சி, பரணி, சதகம் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். தொண்ணூத்தாறு வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்கின்றது. அதுல நம்ம மூன்றாம் ஆண்டு மாணவியருக்கு பாடப்பகுதியாக இருப்பது முக்கூடற் பள்ளு. அந்த முக்கூடற் பள்ளினுடைய பல்லை பற்றி நம்ம இந்த நூலினுடைய சிறப்பையும் அந்த நூலில் சொல்லப்பட்டுள்ள பள்ளர் வாழ்க்கை, நகர்வளம், நாட்டு வளம் பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ வந்து முக்கூடற் பள்ளு. அந்த முக்கூடற் பள்ளுங்கிற ஊர் எங்கே இருக்கு? திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள முக்கூடல் என்னும் ஊரில் பொருணை ஆற்றங்கரை அருகே நடைபெறும் உழவு தொழிலையும் அங்கு வாழ்கின்ற பல்லருடைய வாழ்க்கையை பற்றியும் பேசுவதுதான் முக்கூடற் பள்ளு. இந்த முக்கூடற் பள்ளுல வந்து எழுந்தருளியுள்ள அழகரினுடைய பெருமையும் இந்த பா இந்த நூல்ல பேசப்பட்டுள்ளது. இதுல வந்து என்ன அப்படின்னு சொன்னா, முக்கூடல் என்ற ஊர்ல குடும்பன் அப்படிங்கிற ஒரு பல்லன் வாழ்ந்து வருகின்றான். அவனுக்கு இரண்டு மனைவி. அந்த இரண்டு மனைவியில மூத்தவ பேரு மூத்த பள்ளி, இரண்டாம் அவள் பேரு இளைய பள்ளி. இதுல வந்து ரெண்டு மனைவியர் ரெண்டு மனைவியர். இந்த இரு மனைவியர்ல வந்து மூத்த பள்ளி வந்து முக்கூடல்ல பிறந்தவள், இளைய பள்ளி வந்து மருதூர்ல பிறந்தவள், மருதூர் பள்ளி. இவங்க இரண்டு பேருக்கும் இடையே நடைபெறும் ஊடல், குடும்ப சிக்கல்கள் ஆகியவற்றை பற்றி நகைச்சுவையாக இந்த முக்கூடல் பள்ளு உணர்த்துகிறது. முக்கூடலின் சிறப்பு. இந்த முக்கூடலின் நகர சிறப்பை பற்றி ஒரு பாடல்ல வந்து சுட்டப்பட்டுள்ளது. கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த பாடலில் உள்ள பொருளை நான் இப்ப வந்து சொல்றேன். முக்கூடல்ல அழகர் கூடிக்கொண்டிருக்கும் கோபுரம் மிக உயரமானது. அந்த கோயில் வந்து அமைப்பு வந்து ரொம்ப உயரமா இருக்கு. கோபுரத்துல வந்து வானம் வந்து அப்படியே வந்து குழுமி இருப்பது போல காட்சி உள்ளது. மேகக்கூட்டம் வந்து ரொம்ப அருகில் அந்த கோபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி கூடிக்கொண்டு இருக்கிற மாதிரி காட்சி உள்ளது. மேகமானது வானமானது மலைத்துளியை வந்து தந்துகிட்டே இருக்குது. அந்த கோயில்ல கொடிமரங்கள் வந்து வானத்தளவு இருக்குது. அது வந்து அப்படியே வானத்தை மூடுற மூடி மறைப்பது போல காணப்படுகிறது.
பறவைகள் அதுல வந்து உச்சியை நோக்கி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா பறந்து கொண்டிருக்கின்றது. திருக்கோயில்ல அந்த கோபுரத்தை அந்த கோயில் அழகர் குடி கொண்டிருக்கும். அந்த கோயில் முன்னால ஒரு தண்ணி தேங்கி நிற்குது. அந்த தேங்கின தண்ணியில வந்து அன்னம் வந்து என்ன செஞ்சிட்டு இருக்குன்னா நல்லா விளையாடி கொண்டு இருக்கின்றது. அப்புறம் மலர்கள்ல இருந்து அப்படியே வந்து மகரந்தம் வந்து அப்படியே விழுது. அந்த மகரந்தம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா தேன் வந்து அப்படியே வண்டு இலை வண்டல் இழைத்தது மாதிரி அப்படி ஒரு காட்சி வந்து அங்க இருக்குது. அடுத்து வெம்மையான கதிரவன் என்ன செய்யறான் அப்படின்னா காலை பொழுதுல கதிரவன் வருது. அந்த கதிரவன் வந்து அந்த கோயிலுக்குள்ள நுழையிறதுக்கு அந்த மதிர்ச்சுவர்களை எப்படி நுழையலாம் அப்படின்னு சொல்லி புகுந்து செல்வதற்குரிய வழியினை தேடிக்கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சிறப்புகளை உடையது முக்கூடல் பள்ளு பல்லு அப்படின்னு சொல்லி முக்கூடல் நகர் அப்படின்னு சொல்லி முக்கூடல் பள்ளி மூத்த பள்ளி வந்து தன்னுடைய ஊரின் பெருமையை முக்கூடலின் பெருமையை சிறப்பாக கூறுகின்றாள். அடுத்து மருதூர் வளம். அடுத்து இளையபள்ளி. இளையபள்ளி ஊர் வந்து மருதூர் மருதூர் அந்த மருதூரை பத்தி அழகாக சொல்றா. சங்கம் மேடைகள் எங்கும் உலவும் தரங்கம் மீன் பொன் அரங்கிடைத்தாவும் திங்கள் சோலை மரங்கள் யாவும் தெருக்கள் தோறும் மருக்களை தூவும் பொங்கல் ஊடிலம் பைங்கிளி மேவும். இந்த பாடல்ல என்னெல்லாம் சொல்றா அப்படின்னா அவங்க ஊரினுடைய பெருமையை வந்து இளையபள்ளி சொல்றா. என்ன சொல்றா? மேட்டு பகுதிக்குள்ள அந்த அதாவது வயல்ல உள்ள திட்டுகள்ல வந்து அந்த நீர் வந்து அமில அங்க வந்து என்ன உலாவுதுன்னா சங்கு சங்குகள் வந்து அப்படியே உலவிக்கிட்டு இருக்குது. அடுத்து பொன்மயமான அரங்குகள்ல அலைகள்ல இருந்து ஒதுக்கப்பட்ட மீன் வந்து அந்த அரங்குகள்ல வந்து துள்ளி விளையாடி கொண்டிருக்கின்றது. சோலைகள்ல உள்ள மரங்கள்ல மரங்கள் வந்து வானத்தை அப்படியே அதாவது ரொம்ப உயரமா இருக்கு, நல்ல செல்வ செழிப்பா இருக்கு அப்படின்னா வானத்தை தொடுற அளவுக்கு திங்களை போய் அராவி செல்லும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த மரங்கள் வந்து வளர்ந்திருக்கின்றது. அப்படி சொல்லும் போது அந்த அந்த மரங்கள் தெருக்கள் தோறும் அந்த பூந்தாதுக்களை வந்து மரங்கள் தூவி விட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பூஞ்சோலையில பசுங்கிளிகள் வந்து என்ன செய்யுதுன்னா தத்தம் துணையுடன் பொருந்தி விளையாடி கொண்டு இருக்கின்றது. புட்களும் புட்கள் என்றால் பறவைகளும் ஆஹ் புறாவினங்களும் தத்தம் துணைகளை விரும்பி கூப்பிட்டு கொண்டு இருக்குது. அப்படிப்பட்ட மரக்கலங்கள் செல்லும் அந்த கடல்ல அந்த நாள்ல தோன்றிய கொடிய விஷ நஞ்சினை உண்டவரான மருதீசர் கோயில் கொண்டிருக்கும் மருதூரே எங்கள் ஊரு அப்படின்னு சொல்லி இளைய பள்ளி தம் ஊரினுடைய சிறப்பினை கூறுகின்றார். அடுத்து மூத்த பள்ளி சொல்ற அவங்களுடைய ஆசூர் நாட்டு வளத்தை பத்தி சொல்றா. வெண்மையான கலைகளை உடைய திங்கள் தான் கரைப்பட்டிருக்குமே ஒழிய எங்கள் மக்கள் உள்ளம் வந்து ஒரு நாளும் கரைப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்றா. வானத்தில் வந்து செல்லும் பறவை தான் சிறைக்குள்ள சிறைப்பட்டு இருக்குமே தவிர எங்க மக்கள் வந்து எங்க ஊர்ல வாழ்கின்ற மக்கள் ஒரு பொழுதும் சிறைப்பட்ட சிறைப்பட்டது இல்லை என்று கூறுகின்றாள். அப்புறம் அங்க வந்து மக்கள் வந்து நல்லா சாப்பிடக்கூடியவங்க, உண்ணும் உணவு உடையவராக இருக்கிறதுனால அந்த உணவு சமைக்கும் போது அந்த சமையலுக்கு வந்து பொருட்களை அரைச்சி அரைச்சி இந்த கம்மியர்கள் செஞ்ச அம்மி தான் வந்து குறைபட்டிருக்குமே தவிர மக்களினுடைய வாழ்க்கை தரம் வந்து ஒரு நாளும் குறைபட்டது இல்லை என்று ஆசூர் நாட்டை போற்றி மூத்தப்பள்ளி கூறுகின்றாள். அடுத்து தென்கரை வளாகம், தென்கரை நாட்டு வளம். இதுல வந்து யார் சொல்ற, இந்த வளத்தை வந்து யார் சொல்றான்னா மருதூர் பள்ளி, அதாவது இளைய பள்ளி. சீவளமங்கை தென்கரையில் பிறந்த இளைய பள்ளி தென்கரை நாட்டின் புகழை கூறுகின்றார். சூரியனுடைய வெப்பத்தினாலதான் வெயில் காய்வதை தவிர மக்களுடைய வயிறு ஒருபோதும் காய்ந்ததில்லை அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் தயிர் துண்டுகள், அதாவது பானையில உர ஊத்தி வச்சிருப்பான், அந்த தயிர் துண்டுகள் வந்து கடையும் போது கலங்குவது கலங்குமே தவிர அந்த நாட்டுல மக்கள் வந்து கலங்குவதே இல்லை அப்படின்னு இந்த இளைய பள்ளி வந்து சொல்றா. அப்புறம் வந்து நாளும் நாளிகைகளும் வாரங்களும் அப்படியே மாய்ந்து மாய்ந்து போகுமே ஒழிய ஒரு நாளும் மக்கள் என்ன செய்து பசியால் மாய்வது இல்லை அப்படின்னு அவங்க நாட்டு வளத்தை சொல்றா. அந்த சென்னல் அதான் குலைகள் சாய்ந்து காய்ந்து சாய்ந்து தலை சாய்ந்து நடக்குமே தவிர மக்கள் ஒரு நாளும் தலை சாய்ந்தோ தலை குனிந்தோ நடந்தது இல்லை அப்படின்னு அவ்வளவு பெரிய திண்மை உடையவராக நிமிர்ந்த நடையை உடையவராக இருந்தார்கள்ங்கிறத வந்து இளைய பள்ளி கூறுகின்றாள். அடுத்து வந்து மேகங்கள் சுழன்று மழையை வெள்ளத்தை காணலாமே அல்லாமல் மருகி மக்கள் வந்து மருகி வாழ்வதை காண முடியாது. அடுத்து சந்தன கட்டதான் தேய காண்கிறோமே ஒழிய அந்த மக்கள் வந்து ஒரு அந்த செய்யுள்ள உள்ள பொருள் வந்து என்னைக்குமே தேய்ந்தது கிடையாது. சந்தன கட்டை தான் தேயுமே ஒழிய மக்கள் சொல்லப்படுகின்ற அந்த செய்யுள்ள உள்ள பொருள் வந்து தேய்ந்து தேய்வது இல்லை. இப்படிப்பட்ட வளமுடையது சீவலமங்கை தென்கரை நாடு என்கிறாள் இளையபள்ளி. முடிவுரை. இவ்வாறாக முக்கூடற் பள்ளு நூலில் முக்கூடலின் சிறப்பு, ஆமூர் ஆசூர் நாட்டு வளம், மருதூரின் சிறப்பு இவையெல்லாம் நாட்டு வளம் குறித்த செய்தி கூறப்படுகிறது. நன்றி.